பொதுமக்கள் பார்வைக்கு வர்றப்போ ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தும்.
1 கோடி ரூபாய் கான்ட்ராக்ட் விட்டா அதுல இருக்கிற 25% கமிஷன் வாங்கிடுறான் கவுன்சிலரு, எம்எல்ஏ. அப்போ அவன் எப்படி ரோடை சரியா போடுவாங்க?
இன்னைக்கு சொசைட்டியில் நடக்கிற பிரச்சனைகளை வந்து ஒரு 12 வயசு பொண்ணோட பார்வையிலேருந்து பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு இயக்குனர் புது சிந்தனை.
அது மக்களின் குரல், ஒவ்வொருவரும் கேட்க வேண்டும். இது கோதையின் குரல் அல்ல, மக்களின் குரல்.
ஒரு 12 வயசு பொண்ணோட குரல் வந்து இது வரைக்கும் நீதிமன்றத்தில் ஒலிச்சிருக்குமான்னு தெரியல.
இந்த கோதையின் குரல் கோபிநாத்தின் குரலாக ஒலித்திருக்கிறது. கோபிநாத் வருங்காலத்தில் மிகப்பெரிய இயக்குநராக வந்து இந்த நாட்டை சீர்திருத்த வேண்டும்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு கோதையின் குரல் அப்படிங்கிற ஒரு குறும்படம், குறும்படம் அப்படிங்கிறத விட ஒரு பெரும் படத்தில் கொடுக்க வேண்டிய ஒரு உரிமை குரலை இந்த குறும்படம் கொடுத்துருக்கு. ஒரு சமூகத்துக்கு தேவையான ஒரு விஷயம். ஒரு கோதைங்கிறது ஒரு 10 வயசு குழந்தையோட குரல் தான் அது. அது வந்து இது ஒரு வேதனை குரல்னு சொல்லலாம், ஆதங்க குரல்னு சொல்லலாம். இன்னைக்கு அரசாங்கத்தில் எங்கெங்கேயோ தவறு நடக்குது. அங்கங்கே நடக்கிற தவறுகளுக்கெல்லாம் முழு பொறுப்பு அரசாங்கம். அரசாங்கம் சரியாக இருந்தால், அதிகாரம் வந்து சரியாக அதிகாரத்தை பண்ணால் கீழே உள்ளவங்க சரியாக இருப்பாங்கங்கிறது ஒரு கருத்தாக வருது. இன்னொன்று, இன்னைக்கு உள்ள சமூகத்தில் நம்ம நாட்டில் ரெண்டு விஷயங்கள். அது கோர்ட்டில் வந்து அந்த குழந்தை தன் ஆதங்கத்தை சொல்லும்போது ரெண்டு விஷயங்கள் சொல்லுது. ஒன்று, பொருளாதாரம் பற்றி மக்களுக்கு அதிகமாக தெரியல. ஆனால் போதை பொருள், மதுபானம் இன்னைக்கு என்ன ரேட்டு, குவார்டர் என்ன, ஆஃப் என்ன, ஃபுல் என்னங்கிற விஷயத்த இன்னைக்கு மக்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பொருளாதாரம் தெரியலங்கிறத புட்டு புட்டு வைக்கிறாங்க. அது ஒரு வேதனைக்குரிய விஷயம். அதே நேரத்தில் இன்னைக்கு இன்னொரு ஆபத்தான விஷயம், இன்னைக்கு நிறைய குழந்தைகள், சிறுமிகளாக இருக்கட்டும், இன்னைக்கு கடத்தப்படுறாங்க, பாலியல் பலாத்காரம் பண்ணுறாங்க. இந்த குரலாம் கோர்ட்டில் வந்து ஒரு 10 வயசு குழந்தை சொல்லும்போது இன்னைக்கு நாட்டு நடப்பு நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்துற மாதிரி இருக்கு. ஆமாம், ஒரு 10 வயசு குழந்தை வந்து, ஒரு 12 வயசு குழந்தை எனக்கு ஓட்டு உரிமை வேணும் அப்படின்னு கேட்குது. அதுக்கு காரணங்கள் சொல்லும்போது இன்னைக்கு உள்ள சமுதாய சீரழிவு நம்ம கண் முன்னாடி நிற்குது. இது குறும்படம் நம்ம கோபிநாத் நாராயணமூர்த்தி இயக்கியிருக்காரு.
ஒரு இந்த சிறிய படத்தில் பெரிய விஷயத்த அது சமூகத்துக்கு சமூக அக்கறையோட ஒரு இயக்குனர் வந்து ஒரு பொழுதுபோக்காக க்ரைமு, த்ரில்லரு இந்த மாதிரி படம் எடுக்கிறதுனா அது வந்து ஒரு கலைஞனை மட்டும் கடந்து போயிட முடியும். எந்த ஒரு இயக்குனர் சமூக அக்கறையோட சமூகத்தின் மீது ஒரு சமூகம் நல்லா இருக்குங்கிற எண்ணத்தோட யார் படம் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு கலைஞர் என்பதை மீறி ஒரு பொறுப்பான இயக்குனர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்துக்கு கூடுதலாக வருது. நம்ம கோபிநாத் நாராயணமூர்த்தி ஒரு பொறுப்பான சமூக அக்கறை உள்ள இயக்குனராக இதை பிரதிபலிச்சிருக்காரு. இந்த படம் அவருடைய திறமைக்கும் சமூக அக்கறைக்கும் ஒரு சாட்சி. மேலும் மேலும் அவர் இன்னும் பெரிய படம் எடுக்கணும், ஃபீச்சர் ஃபிலிம் எடுக்கணும், இன்னும் அதாவது பேர் வாங்கி பெரிய இயக்குனராக அவர் வரணும். வாழ்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோதையின் குரல் ஒரு debatable script. Universal adult franchisee, அதாவது அனைவருக்கும் ஓட்டுரிமை 18 வயசுக்கு மேலே தான் கொடுக்கணுமா இல்லை அறிவுள்ள குழந்தைகளுக்கும் கொடுக்கலாமா அப்படின்றது ஒரு டிபேட்டு. இந்த டிபேட்டு கொஞ்ச நாளாக, சாரி போயிடலாமா மறுபடியும்?
போயிடலாம்.
ஓகே, ஒன்று ஓகே. ஸோ கோதையின் குரல் கோபியோட ஷார்ட் ஃபிலிம். இந்த ஸ்கிரிப்ட் ஒரு debatable script. Universal adult franchisee, அதாவது ஓட்டுரிமை 18 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணுமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்காரு. 18 வயசுக்கு மேல இருக்கிற அனைவருக்கும் ஓட்டுரிமை கொடுக்கணுமா இல்லை 18 வயசுக்கு கீழே இருக்கிற அறிவான குழந்தைகளுக்கும் கொடுக்கலாமா அப்படின்ற ஒரு பெரிய டிபேட்டு. இந்த டிபேட் எல்லாருமே யோசிக்கணும். 18 வயசுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாருமே சிந்திச்சு தான் ஓட்டு போடுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் அந்த ஷார்ட் ஃபிலிம்ல கோபி ரைஸ் பண்ணியிருக்காரு. மேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. I wish all the success for Gopi's film. நல்லா பண்ணுங்க. As I'm the producer of his first feature film, கோபியோடைய success பெரிய லெவலுக்கு போகணுன்றது எங்களுடைய wishes. Thank you Gopi.
Thank you so much. Thank you so much நீங்கள் வந்ததுக்கு.
Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். கோதையின் குரல்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஸ்க்ரீனிங் வந்திருக்கும். இப்போதான் முடிஞ்சுது. ரொம்ப பெரிய கண்டென்ட். அது வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமாக எடுத்திருக்காரு. It's an trial. நிச்சயமாக இது ஒரு ஃப்யூச்சர் ஃபிலிமாக வர வேண்டிய ஒரு கண்டென்ட் வரும். இன்னைக்கு சொசைட்டியில் நடக்கிற பிரச்சனைகளை வந்து ஒரு 12 வயசு பொண்ணோட பார்வையிலேருந்து பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு இயக்குனர் புது சிந்தனை. இப்படி ஒரு சிந்தனை வந்ததில்லை இதுக்கு முன்னாடி. புதுசாக யோசிச்சிருக்காரு. இது பொதுமக்கள் பார்வைக்கு வரப்போ ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தும் ஒரு முக்கியமான கண்டென்ட். ஒரு 12 வயசு பொண்ணோட குரல் வந்து இது வரைக்கும் நீதிமன்றத்தில் ஒலிச்சிருக்குமான்னு தெரியல. ஸோ அதை வந்து விருப்பப்பட்டு செஞ்சிருக்காரு. அது சாதாரணமாக இல்லை. ஒரு ஒரு அந்த பொண்ணு சொல்கிற ஒரு ஒரு விஷயமும் வந்து கிட்டத்தட்ட ஒரு சாட்டையடி ஈக்குவலான டைலாக்ஸ். அதெல்லாமே ரொம்ப நீட்டான எக்ஸிக்யூஷன் பண்ணியிருக்காங்க, நீட்டாக ஸ்கிரிப்டிங் பண்ணியிருக்காங்க, நல்ல டைலாக்ஸ் படம் ஃபுல்லாகவே, அந்த ஷார்ட் ஃபிலிம் ஃபுல்லாகவே.
நிச்சயமாக எல்லாரும் தேடி பார்ப்பீங்க. ஒரு படத்துக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வரப்போ ரொம்ப பரபரப்பாக எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி இந்த ஷார்ட் ஃபிலிம் பப்ளிக் வரப்போ ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்தும். நல்ல கண்டென்ட், ரொம்ப ஸ்ட்ராங்கான கண்டென்ட், ரொம்ப சின்ன டைம் டியூரேஷனுக்குள்ளே பண்ணியிருக்காரு. நிச்சயமாக இது ஒரு ஃபியூச்சர் ஃபிலிமாக வந்து இது வந்து த்ரூ அவுட் இந்தியா ஃபுல்லாக பேசப்படக்கூடிய ஒரு கண்டென்ட். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த ஷார்ட் ஃபிலிம் வெளியே வரப்போ இந்த டீமுக்கு மொத்த பேரும் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆர்ட் டிபார்ட்மெண்ட் அந்த கோட் செட்டப் சூப்பராக பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபர் ரொம்ப நீட்டாக ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது பார்க்க. சவுண்ட் மிக்சிங், டப்பிங் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. டெக்னிக்கலி ரொம்ப சவுண்ட்ஃபுல்லாக இருக்குது படம். ஸோ நிச்சயமாக கோதையின் குரல் ஒரு அதிர்வலை ஏற்படுத்தும். என்னைக்கு இது யூடியூப் சேனலில் வருதோ நீங்கள் எல்லாரும் ஷேர் பண்ணிப்பீங்க. நாங்கள் எதுவும் கேட்க ரெக்வஸ்ட்டே பண்ண வேணாம். ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்கான கண்டென்ட். இந்த கோதையா நடித்த அந்த குட்டி பொண்ணுக்கு வந்து special wishes. All the best to the entire team.
Mohanji sir, thanks lot for coming. நான் இங்கே ஒன்று பதிவு பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதாவது 2000 ஈரால வந்த directors Gautham Menon sir, Selvaraghavan sir, Mysskin sir, அதுக்கப்புறம் வந்துட்டு பாலா சார், இவங்க எல்லாரும் வந்து ஒரு மிகப்பெரிய இயக்குனர்கள். ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து இந்த டிக்கெட்டை தேடி தேடி எப்படியாவது வந்து நம்ம வாங்கி போய் அந்த படங்கள்லாம் பார்த்துருப்போம். அதுக்கப்புறமா வந்து சமீப காலத்துல வந்து பகாசுரன் ஒரு மிகப்பெரிய படத்தை டைரக்ட் பண்ணாங்க மோகன்ஜி சார். நானும் என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டரும் வந்துட்டு அதே மாதிரி தேடி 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 போய் அந்த படத்தை நாங்கள் பார்த்து அப்படி என்ஜாய் பண்ணோம். ஸோ இந்த கரண்ட் ஜென்ரேஷன் வந்து one of the biggest inspiration sir. ரொம்ப நன்றி sir.
Thank you.
Thanks.
ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். எனக்கும் அந்த ஷார்ட் ஃபிலிம் பார்க்குறப்ப இந்த நான் திரௌபதியில் ஷூட் பண்ண அந்த கோச் சீன்ஸ்லாம் ஞாபகம் வந்தது.
Oh nice nice nice
ரொம்ப ஸ்ட்ராங்கான கண்டென்ட்.
nice sir. Thank you so much.
ரொம்ப பெரிய டேரக்டராக வருவீங்க.
Thank you sir. Thank you sir. Thank you.
வணக்கம். கோதையின் குரல் ஷார்ட் ஃபிலிமுடைய ஸ்க்ரீனிங் முடிச்சுட்டு உங்கள் முன்னாடி பேசுகிறேன். ரொம்ப சிறப்பான ஒரு ஷார்ட் ஃபிலிம். ஃபஸ்ட்டு ஒரு சமூகத்துக்கு தேவையான ஒரு ஷார்ட் ஃபிலிம். இது பார்த்து முடிக்கும்போது இது ஒரு ஷார்ட் ஃபிலிம்ன்ற ஃபீலே இல்லை, ஒரு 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 பெரிய படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிச்சு. ஏன்னா ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம்குள்ள ஒரு சின்ன ஒரு 12 வயசு பொண்ணுடைய பார்வையில் அவர் என்னெல்லாம் பேச முடியுமோ அதெல்லாம் பேசுகிறாரு. ஒரு அந்த டைரக்டர் வந்து ஒரு பொருளாதாரத்தை பேசுகிறாரு, ஒரு சின்ன பொண்களுடைய பாலியல் வன்முறை அவங்க மேலே எப்படி நடத்தப்படுதுன்னு பேசுகிறாரு, ஒரு சமூகம் வந்து அரசியலால் எப்படி கெட்டு போயிருக்குன்னு பேசுகிறாரு, ஒரு பொது வழி வந்து எப்படி வந்து ஒரு கவுன்சிலராக ஒரு நிர்வாகத்தன்மையற்று இங்கே இருக்குது அப்படின்னு பேசுகிறாரு. ஒரு ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிமில் இவ்வளோ விஷயம் பேச முடியுமான்னு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதில் அவர் சஸ்டெயின் பண்ணி ஒவ்வொரு சீனையும் கொண்டு போகிற அந்த இடத்த பார்க்கும்போது ஒரு ஒரு பெரிய படம் பார்த்த ஒரு ஃபீல் கிடச்சிச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இப்படி ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம்குள்ளே இப்படி ஒரு பெரிய விஷயங்களை இவ்வளோ விஷயங்களை பேச முடியுது, அதுவும் போர் அடிக்காமல் ரொம்ப அழகாக என்ன பேசணும், என்ன கவுண்டர் கொடுக்கணும், என்ன டயலாக் மூலமாக எதை கன்வே பண்ணுறது ஆடியன்ஸ்க்கு அப்படின்னு ரொம்ப அழகாக ரொம்ப எளிமையாக கொண்டு போய் சேர்த்துருக்காரு. ஸோ அதுக்காகவே டைரக்டருக்கு பெரிய பாராட்டுகள். அவருடைய ஓன் ப்ரொடக்ஷன் அன்னைக்கு ப்ரொடக்ஷன் கம்பெனியாக லான்ச் பண்ணியிருக்காரு, அதுக்கும் பெரிய பாராட்டுகள். கோதையின் குரல் அதாவது ஒரு அந்த கோதைன்ற பொண்ணோட குரல் வந்து ஒட்டுமொத்தமா அந்த ஒரு 10-12 வயது பெண்களோட குரலா எனக்கு கேட்குது. இது சமூகத்துக்கு ரொம்ப தேவையான ஒரு ஷார்ட் ஃபிலிம். நிச்சயம் இது ஒரு பெரிய படமாக அவர் எடுக்கணும். அதுக்கான எல்லா கண்டென்ட்டும் அதுக்கான சோல் அதுக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள்.
கோதையின் குரல் இது குறும்படம் மட்டுமல்ல, மக்களுக்கு பெரும் பாடம். பொதுமக்கள் செய்யாத ஒன்றை ஒரு சிறு குழந்தையான பள்ளி மாணவி வைத்து இந்த நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய போதனையை, அறிவுரையை இயக்குனர் கோபிநாத் செய்திருக்கிறார். மெய் சிலிர்த்து போனேன். ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, அதோட ஏதோ ஒரு நஷ்ட ஈடு வாங்கி ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் போகிறது பண்ணிட்டு போகிறதான் வழக்கம். ஆனால் ஒரு பள்ளி மாணவி கோர்ட்டுக்கு போய் இந்த வீதியில ஏற்பட்ட பள்ளம் யாரால் ஏற்பட்டது, கான்ட்ராக்டரும் கவுன்சிலர் மட்டும் காரணம் இல்ல, அரசே காரணம். அரசு சரியாக இருந்திருந்தால், நேர்மையாக இருந்திருந்தால் இந்த விபத்து நடந்திருக்காது, பள்ளம் அங்கே விழுந்திருக்காது. அது பெரிய பாடம். 1 கோடி ரூபாய் கான்ட்ராக்ட் விட்டா அதுல இருக்கிற 25% கமிஷன் வாங்கிடுறான் கவுன்சிலரு, எம்எல்ஏ. அப்போ அவன் எப்படி ரோடை சரியா போடுவான் என்பதைத்தான் அற்புதமாக சொல்லி கேட்கின்ற அந்த குரல் குழந்தையினுடையது, மாணவிது நினைக்க வேண்டாம், அது மக்களின் குரல். ஒவ்வொருவரும் கேட்க வேண்டும். இது கோதையின் குரல் அல்ல, மக்களின் குரல். இது குறும்படம் அல்ல, பெரும் பாடம். எல்லோரும் ஏன், எப்படி, எதற்கு என்று கேட்க வேண்டும். அந்த காலம் வந்தால் இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடாக விளங்கும் என்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை தம்பி இயக்குனர் கோபிநாத் மிகச்சிறப்பாக செய்திருக்கிறார். அது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது வழக்கம். ஆனால் அவர் எதிர்காலத்தில் மிகச்சிறந்த படங்களை எல்லாம், சமுதாய அவலங்களை எல்லாம் எடுத்து சொல்ல போகிறார், மக்களின் மனதில் பதிய வைக்கப் போகிறார் என்பதற்கு இந்த கோதையின் குரல் கோபிநாத்தின் குரலாக ஒலித்திருக்கிறது. கோபிநாத் வருங்காலத்தில் மிகப்பெரிய இயக்குநராக வந்து இந்த நாட்டை சீர்திருத்த வேண்டும். LKG என்ற ஒரு படத்தை ஐசரி கணேஷ் எடுத்தான். என் மகன் KR பிரபு இயக்கினான். அதில் நகைச்சுவையாக இப்படிப்பட்ட சமுதாய சீர்திருத்தங்களை அருமையாக சொன்னார்கள். 3.5 கோடியில் எடுத்த படம் 20 கோடி கலெக்ட் செய்தது. அதை போல தம்பி கோபிநாத் படங்கள் எடுக்க வேண்டும், சிக்கனமாக எடுக்க வேண்டும், சிறப்பான வெற்றியை பெற வேண்டும். மக்கள் அவர் பக்கம் இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.